அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நியாய தீர்ப்பு நாளில் மஹ்ஷர் மைதானத்தில் இரண்டு விதமான சபாத்துகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் செய்யப்பட இருப்பதாக உலமாக்களுடைய விரிவுரையிலே பார்க்கின்றோம். ஒன்று சஃபாத்துல் சுஃப்ரா, அடுத்தது சஃபாத்துல் குப்ரா என்ற இரண்டு சஃபாத்துக்கள் அந்த மைதானத்திலே இடம்பெற இருக்கின்றது. அல்லாஹுவிடத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மன்றாட மன்றாட்டத்தினையே இது குறிக்கின்றது. சஃபாத்துல் சுஃப்ரா என்பது பொதுவாக கலிமா சொன்ன அனைத்து உம்மத்துகளுக்காகவும் இடம்பெறுகின்ற சஃபாத்தாக இருக்கும். சஃபாத்துல் குப்ரா என்பது அதுதான் விசேஷமான சஃபாத்தாக, சிபாரிசாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் செய்யப்பட இருக்கின்ற அல்லாஹ்விடத்திலே கேட்கப்பட இருக்கின்ற பரிந்துரையாக இருக்கும். சஃபாத்துல் குப்ராவை என்ற அந்த பரிந்துரை வந்து மக்காமி மஹ்மூத் என்ற மேடையினை அல்லாஹு தாலா அவர்களுக்கு அமைத்து கொடுப்பான். அந்த மேடையிலே இருந்து அந்த பரிந்துரை இடம்பெற இருக்கின்றது இன்ஷா அல்லாஹ். மூன்று அமல்கள், மூன்று தன்மைகள் காணப்படுகின்ற ஒரு மோமீனுக்காக, முஸ்லிம்களுக்காக அந்த சஃபாத்துல் குப்ராவினை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்வார்கள். குறிப்பாக பெயர் சொல்லி அழைக்கப்படுவார்கள். பின்வரும் மூன்று அமல்களுக்குரியவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற மக்காமி மஹ்மூத் என்ற மைதானத்திலே அந்த மேடையிலே இருந்து பெயர் சொல்லி அழைக்கப்படுவார்கள் என்ற கருத்தை நாங்கள் பார்க்கின்றோம். முதலாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துக்களை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது அதான் இருக்கின்றதே, பாங்கு இருக்கின்றதே, அந்த பாங்குக்கு பிந்திய துவாவை ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய தௌவா பணியிலே இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த மூன்று அமல்களை உடையவர்கள், இந்த மூன்று தன்மைகளை உடையவர்கள், இந்த மூன்று வாழ்க்கை முறைகளை உடையவர்களுக்கு சஃபாத்துல் குப்ரா என்ற பெயர் சொல்லி அழைக்கப்படுகின்ற விசேடமான சிபாரிசினை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே செய்ய இருக்கின்றார்கள் என்ற விடயத்தினை நாங்கள் கருத்திலே கொண்டு, இது எங்களுக்கு தெரியும், முஹர்ரம் மாதம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜரத்து செய்த மாதம். அவர்களுடைய வலிமையான சுன்னத்துக்கள் இருக்கின்றன. அவற்றை நாங்கள் ஏற்று அவற்றை படி நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. நோன்பு கூட நாங்கள் ஆஷுரா நோன்பு என்ற அடிப்படையிலே வைத்திருந்தோம். அந்த அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிசுத்தமான இந்த வழிமுறைகளை, சுன்னாக்களை, சுன்னத்துக்களை பின்பற்றி அந்த சபாத்துல் குப்ராக்குரிய அந்தஸ்தினை நாங்களும் பெற்றுக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ومن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره.